வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பொதுவெளியில் இருவரை தாக்கிய விடயமும், ஒருவர் அந்த தாக்கப்பட்ட ஒருவர் அறுவை சிகிச்சைக்கு சென்றிருக்கக்கூடிய விடயமும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது ஒருபுறம் கூறப்படுகின்ற அதே வேளையில் ஊடகங்களில் அது தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கிறது. எதற்காக வைத்தியர் அர்ஜுனா இதுபோன்ற ஒரு செயல்பாடில் இறங்கினார்? இது நியாயமான ஒன்றுதானா, அல்லது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் வேறொரு கோணத்தை நோக்கி நகர்கிறதா என்கின்ற கேள்விகளோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். எங்களுடைய இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்கவில்லை என்றால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் பலவற்றை ஆதரித்து பேசியிருக்கக்கூடிய நம் நபர்களில் நானும் முதன்மையாக இருக்கின்றேன். அவருடைய பல செயல்பாடுகளை உயர்வாகவும், இந்த செயல்பாடுகள் மக்களுக்கான ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு முன்னேற்ற களத்தை கொண்டு வருவதற்கான ஒரு நகர்வுகள் என்கின்ற அடிப்படையில் பல கருத்துக்களை பேசியிருக்கின்றேன். பல நண்பர்கள் அதற்கு ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள், சில நண்பர்கள் விமர்சனமும் செய்திருக்கின்றார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பொது வெளியில் நடந்து கொண்ட இந்த விடயம் ஏற்புடைய செயல்தானா, அல்லது இதுவரை வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஆதரவாக பேசிக்கொண்டிருந்த நீங்கள் இந்த விடயத்தில் என்ன செய்தியை சொல்லப் போகிறீர்கள் என்கின்ற கேள்வியில் பலர் மனங்களில் எழும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அடையாளத்தை அவர் பெற்ற பொழுது அவருக்கு அதிலே ஒரு அதி தீவிரமான மகிழ்ச்சி இருந்திருக்க வேண்டும். அவர் எந்த காணொலி வெளியிடுகின்ற பொழுதும் அர்ஜுனா ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் என்று அந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற பெயரை அவர் அழுத்தமாக பதிவிடுவது வாடிக்கை. அப்படி என்றால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது ஒரு அங்கீகாரம் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார் என்பது நாம் புரிய வேண்டிய ஒன்று. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசிய பல விடயங்கள் அல்லது நாடாளுமன்றத்தில் அவர் எடுத்து வைத்த பல தகவல்கள், பல செய்திகள், இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது மக்கள் சார்ந்த ஒரு விடயத்தை முன்னிலைப்படுத்துவதற்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் முனைப்பு காட்டுகிறார் என்கின்ற எண்ணம் பரவலாகவே மனதிற்குள் எழும்பியிருந்தன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் காவல்துறை அதிகாரிகளோடு அவர் ஏற்படுத்திய அந்த ஒரு மோதல், இந்த மோதல் அவர் ஏற்படுத்திய பொழுது பல ஊடகங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு எதிரான கருத்துக்களைத்தான் பதிவிட்டது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பக்கத்திலே அங்கு நியாயம் இருந்தது என்பதுதான் நிஜம். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தன்னுடைய நாடாளுமன்ற பணிக்காக செல்கின்றார்.
அப்படி செல்கின்ற பொழுது முன் விளக்கை அவர் எரிய விட்டு கொண்டு சென்றார் என்கின்ற காரணத்தினால் காவல்துறை அதிகாரிகள் அவரை தடுத்து நிறுத்துகின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா கேட்கின்றால், நீங்கள் என்னை நிறுத்துகின்றது போல் சிங்களத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை நிறுத்துவீர்களா, இப்படி தடுத்து நிறுத்துவீர்களா என்று கேட்கின்றார். இது நியாயமான ஒரு கேள்வியாகத்தான் இருந்தது. இந்த மோதல் நீதிமன்றம் வரை சென்றது என்பது ஒருபுறம் இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் காவல்துறை அதிகாரியிடம் மோதலில் ஈடுபட்டார் என்கின்ற செய்திகளை முன்னிலைப்படுத்துவதற்கான முயற்சிகளை தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள்தான் முனைப்புடன் எடுத்தார்கள் என்பதுதான் வருத்தமான பதிவு. வைத்தியர் அர்ஜுனாவிடம் நியாயம் இருக்கிறதா என்கின்ற கேள்விக்குள் யாரும் அப்பொழுது செல்லவில்லை. அது அந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா பக்கத்தில் நியாயம் இருந்தது என்பதுதான் அதன் பின்பு புரியக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது. தற்பொழுது உணவு விடுதியில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய ஒரு தாக்குதல், இந்த தாக்குதல் எதனை மையப்படுத்தி வந்தது என்கின்ற விடயத்தில் வைத்தியர் அர்ஜுனா அதை குறித்து செய்தி சொன்னால்தான் அது உண்மையான செய்தி என்ன என்பது தெரியும். ஆனால் அங்கு இருவர் இருக்கக்கூடியவரிடம் வைத்தியர் அர்ஜுனா அவர் தன்னுடைய கைபேசி மூலம் அவர்களுடன் பேசுகின்ற விடயங்களை அவர் புகைப்படம் எடுத்தார் அல்லது காணொலி எடுத்தார் என்கின்ற அடிப்படையில் கருத்து மோதல் ஏற்பட்டதாகவும், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன் கையில் கிடைத்த ஒரு பீங்கான் அந்த குப்பியின் மூலம் அந்த அவர்களை அந்த இருவரையும் தாக்கியதாகவும், அந்த தாக்கிய விடயங்கள் காணொலிகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியும், அந்த காணொலிகள் இப்பொழுது இணையதளங்களிலும் ஊடகங்களிலும் வெளிவந்து அவைகள் மக்களால் விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு களத்தை எட்டியிருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய இந்த செயல்பாடு ஏற்புடையதா என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது, வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மாணவர்களுக்கு அறிவுரை கூறியிருந்த ஒரு காணொலியை நான் பார்த்தேன். மாணவர்கள் எப்படி படிக்க வேண்டும், என்னென்ன செயல்பாடுகளை கையில் எடுக்க வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த பதிவை வெளியிட்டிருந்த பொழுது மனதிற்குள் ஒரு மகிழ்ச்சி இருந்தது. காரணம், இளைய சமுதாயத்தை ஒரு வளர்ச்சியான பாதையை நோக்கி கொண்டு செல்வதற்கு வைத்தியர் அர்ஜுனா இந்த களங்களை எடுக்கிறார் என்கின்ற ஒரு எண்ணம் மனதுக்குள் இருந்தது. எனவே வைத்தியர் அர்ஜுனாவை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு களம் நம் மனதிற்குள் எழும்பியது. ஆனால் இன்று வைத்தியர் அர்ஜுனா ஒரு பொது வெளியில் இருவரை தாக்கி இருக்கக்கூடிய விடயம் இரு இரண்டு மூன்று கேள்விகளை மனதிற்குள் எழுப்புகின்றது. வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பொழுது அவரை பின்தொடரக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் இளைஞர்களாக இருக்கின்றார்கள். அந்த இளைஞர்களை பொறுத்த மட்டில் ஒரு மாற்றம் உருவாக வேண்டும். இதுவரை தமிழ் சமூகம் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து ஒரு விடிவு வர வேண்டும். அந்த விடிவு வருவதற்கான ஒரு தளக்கர்த்தாவாக வைத்தியர் அர்ஜுனா இருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவின் பின்னால் திரண்டு நிற்கக்கூடிய ஒரு களம் இருக்கின்றது. அந்த இளைஞர்களுக்கு வைத்தியர் அர்ஜுனா இதன் மூலம் சொல்லக்கூடிய விடயம் என்ன என்ற கேள்வி எழும்புகின்றது.
மனிதனுக்கு கோபம் வரக்கூடிய ஒன்றுதான். அந்த கோபம் இடம் இடம் பொருள் அறிந்து வர வேண்டும் என்பதுதான் வள்ளுவன் சொல்லக்கூடிய விடயம். இடம் பொருள் அறிந்து வராத கோபம் ஒன்றில் அந்த மனிதனை இகழ்வாக பார்க்க வைக்கும், அல்லது அந்த கோபத்திற்கு மதிப்பில்லாமல் சென்றுவிடும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பல இடங்களில் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்டு விடுகிறார். அந்த கோபம் அவருக்கு பெரும் பின்விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பதை அவர் புரிய வேண்டும். இந்த இருவர் என்ன தவறு செய்திருந்தார்கள் என்பது நாம் அறியாத ஒன்று. அவர்கள் தவறே செய்திருந்தால் கூட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் முன்மாதிரியாக களத்தில் நிற்க வேண்டும். ஒரு சராசரி மனிதர்களைப் போல அல்லது ஒரு சராசரியாக தெருவில் நின்று சண்டை போடுகிறவர்களைப் போல அந்த சண்டைகளை களம் அமைக்கக்கூடிய ஒரு விடயத்தை எடுக்கக்கூடிய ஒரு நபராக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார் என்றாலே அது ஒரு கேலிக்குறியான ஒன்றாக மாறிவிடுகின்றது. இங்கும் அதைத்தான் நாம் இங்கு வைக்கிறோம். வைத்தியர் அறிவு சார்ந்தவர், மிகவும் படித்தவர், பல விடயங்களை குறித்து சிந்திக்கக்கூடியவர். நீதியும் நேர்மையும் நிலைநாட்டப்பட வேண்டும், இன்னல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விடிவு வர வேண்டும் என்கின்ற எண்ணங்களையெல்லாம் மனதில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு அற்புத மனிதர். இதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு மனிதர் அடையாளமாக இருக்க வேண்டும் அல்லது தலைமை பண்போடு இருக்க வேண்டும். மாகாண தேர்தலையும் முதல்வர் பதவியும் மையப்படுத்தி பயணித்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அதற்காக தன்னை தயார்படுத்த தயார்படுத்த வேண்டும் என்றால் ஒரு தவ வாழ்க்கை தான் வாழ வேண்டும். அதுதான் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். அகிம்சை போராட்டங்கள், ஆயுதம் இல்லாமல் மக்களுடைய உரிமைகளை பேசக்கூடிய போராட்டங்கள், வரலாறுகள் எப்பொழுதும் பதிவு செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கோபம் வைத்தியருடைய திறனை அது பல இடங்களில் பின்தள்ள வைத்து விடுகிறது என்பதுதான் நிஜம். இந்த இடத்திலும் அதைத்தான் நான் இங்கு பதிவு செய்ய முயற்சிக்கின்றேன். அதுதான் உண்மையும் கூட. வைத்தியர் ஒரு அடையாளமாகவும் ஒரு முன்மாதிரியாகவும் இருக்க வேண்டும். சராசரி அரசியல்வாதியைப் போல வைத்தியர் நடந்து கொள்கின்ற விடயம் இளைய சமுதாயத்திற்கு ஒரு தவறான வழிகாட்டலை உருவாக்கக்கூடிய களமாக அமையும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.